வாகனமுடையான் வழிக்கு அஞ்சான், கல்வி உடையான் பேச்சுக்கு அஞ்சான், ஆடை உடையான் அவைக்கு அஞ்சான், பதவி உள்ளவன் பணத்துக்கு அஞ்சான். அதுக்கு மேலே சொல்லுது. உலகமே ரெண்டு ரெட்டை ரெட்டையாக வரும். பகல் இரவு, பகல் சூரியன், இரவு சந்திரன். இன்பம் துன்பம் இது மாறி மாறி வரும். இன்பம் வரும், துன்பம் வரும். ஒரே இன்பமாக இருக்காது, ஒரே துன்பமாகவும் இருக்காது. வந்தால் போகாதது புகழ் பழி. ஆகவே பழிபட வாழக்கூடாது. போனால் வராதது மானம் உயிர். உயிர் போனால் திரும்பி வராது. தானாக வருவது இளமையும் மூப்பும். நம்முடன் தொடர்ந்து வருவது பாவ புண்ணியம். பற்றி தொடரும் இருவினை புண்ணிய பாவமே. அடக்க முடியாதது ஆசை துக்கம். ஆசை அடக்க முடியாது. ஆசையினால் தானே எல்லாரும் கெடுகிறார். அதே போல தவிர்க்க முடியாதது பசி தாகம்.